காலை வணக்கம். இதில் அடிக்கடி பிரச்சனை என்னென்னா, இந்த ஹோமியோபதி, சித்தா, யுனானி, நேச்சுரோபதி டாக்டருங்கெல்லாம் அலோபதி மெடிசனை யூஸ் பண்ணலாமா வேணாமான்றது அடிக்கடி நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுகிற வழக்குகள். இது திடீர்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க. இது வந்து சேலத்தில் பனமரத்தப்பட்டி, சேலம் டிஸ்ட்ரிக்டில் Block Medical Officer, Government Primary Health Centre, அவர் என்ன பண்ணுறார்? ஜாயிண்ட் டைரக்டரோட உத்தரவோட ரெய்டு பண்ணுறாரு டாக்டர் செந்தில்குமாருடைய கிளினிக். அவர் என்ன கிளினிக் வச்சுருக்காருன்னா, ஸ்ரீ பாலாஜி செந்தில் பாலாஜி பாலி கிளினிக். அதை ரெய்டு பண்ணி, அப்போ மெடிசன்ஸ் இருக்குது, அலோபதி மெடிசன்ஸு. அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க, சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணிடுறாங்க. ஏன்னா Section 15(3) of the Medical Council Act பிரகாரம், அப்புறம் 420 IPC. அதை வந்து ஹைகோர்ட்டில் சேலஞ்சு பண்ணும்போது ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, என்ன, இது வந்து ஒரு சர்க்குலர் இருக்குது. அந்த சர்க்குலர் பிரகாரம் இவங்க வந்து இந்த டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து மதுரை யூனிவர்சிட்டி, இங்கேருந்துலாம் வந்து பட்டங்கள் வாங்கி ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனராக இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் ரிஜிஸ்டர் பண்ண பிறகு, அந்த சர்க்குலர் பிரகாரம் அவங்க மேலே எந்த வழக்கும் போடக்கூடாதுன்னு இருக்கிறதுனால, இவங்க வந்து இந்த ஹோமியோபதி, யுனானி, ஆயுர்வேதா, சித்தா டாக்டர்கள் வந்து சர்ஜரி, மாடர்ன் சயின்டிஃபிக் மருந்துகள், கெனக்காலஜி, என்ன, அனித்தீசியாலஜி, இஎன்டி, ஆப்தலாமாலஜி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த வழக்கு போட்டது செல்லாது அப்படின்னு இந்த சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து இந்த வழக்கு வந்து அந்த மருத்துவர், இது கேஸ் வந்து Doctor R Senthilkumar versus State 2022 3 Madras Weekly Notes Criminal 464 Madras. R Senthilkumar doctor v State 2022 3 Madras Weekly Notes Criminal 464 Madras. இந்த தீர்ப்பை வாங்கி படித்து வச்சுங்க, கை ஃபைலில் உங்களுக்கு உதவும். காலை வணக்கம்.